தம்பி உதயநிதி வருவார் எப்படி முதலமைச்சரான பத்தி இல்ல மோடியை கண்டா படுத்துருவார் அமித்ஷா கண்டா படுத்துருவார் அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார் அவர் படுக்கிறதுலையே கூறிய பாருங்க ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவரை ஒரு அப்பா வயதைத்தவரை போயிட்டு படுத்துருவாரு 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 படுக்க உனக்கு ஆசையா இருந்தா எங்க போய் படுப்பா பெரிய மனுஷங்க விளையாட்டு இதுல இது குறுக்க குறுக்க ஓடி வேற அவன் ஒரு சங்கலத்தை தூக்கிட்டு வர செங்கலை வச்சதே இவங்க தான் நீ ஏமாந்துறாத இந்த பாரு முத முதல்ல அந்த செங்கலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு எங்க ஐயா அன்புமணி மருத்துவத்துறை அமைச்சரா இருக்கும்போது அப்ப இந்தியா விளையாண்டது யாரு காங்கிரஸ் அப்ப அந்த ஆட்சியில் கூட இருந்தது யாரு திமுக எங்க ஐயா அன்புமணி வந்து செங்கலை வைக்கும் போது அடிக்கல் நாட்டும் போது கூட திமுக போச்சா போலையா போச்சு வச்சது யாரு கல்ல தான் அந்த கல்ல தீப்பி ஒரு தடவை எடுத்து ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தோடன வைக்கிறாரு இது எப்படி தெரியும்ல எப்படி தெரியல மரம் நடு விழா அரசு விழா அந்த விழாவில் அமைச்சர் வந்துட்டார் நடனும் மரத்தை நடனும் போது இந்த இடத்துல நடப்போறார் நடப்போறார் நடப்பும் போது அங்க கூட இருந்த வேணாம் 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 இங்கே அதிகாரிகள் வருஷமா ஏன் நட்டுக்கிட்டு இருக்கான் புரியுதா ஏன்னா அதே இடத்துல நடுவாங்க அது வளருதா வளரலையா நம்ம ஆளு எப்படின்பாரு அம்மையார் ஜெயலலிதாவா அறுபத்தொன்பதாவது பிறந்த நாளைக்கு அறுபத்தொன்பது லட்சம் மரக்கண்டுகளை நடுவது அப்படின்னு ஒரு கண்டு நடல முழு பக்க தாள்ல மரம் மரமா போட்டு அறுபத்தொன்பது லட்சம் மரம்னு போட்டு விடுவோம் நடுவாங்க தரையில நடமாட்டாங்க புரியுதா இதுதான் இவங்க கோட்பாடு கொள்கைகள் இவங்க நிர்வாக முறை அந்த மாதிரி அந்த நட்ட கல்லுதான் அது அதை தூக்கிட்டே திரா அப்படி பாருங்க முட்டி போட்டார் தவழ்ந்து வந்தார் இப்படி பதவியை வாங்கினார் முட்டி போட்டால் தவழ்ந்து வந்தார் உங்க தாத்தா மட்டும் என்ன போட்டார் போட்டார் அவர் என்ன பண்ணார் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை உருவாக்கிய கட்சி அவருக்கு கோட்பாடு கொள்கை இருந்து ஒரு கெடுவாய்ப்பு தமிழ் பேரினத்திற்கு இவர்களை போலாண்டு ஆண்டு ஆளுகிற வாய்ப்பு அந்த மகனுக்கு இருந்திருந்தால் இந்த நாடு எவ்வளவோ உயரத்திற்கு வளர்ந்திருக்கும் ஒரு கெடுவாய்ப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு நாப்பத்தி தொடங்கி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சி ஒன்றரை ஆண்டுகள் இறந்து போயிட்டது அதுக்கப்புறம் கொடும் துயரம் ஐயா பேரங்க அண்ணா துறைவர்கள் ஆட்சியில ஒரே ஒரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வருது பொதுப்பணித்துறை அமைச்சர் மேல யாராருக்கும் நீ நினைக்கிற அண்ணா இறந்துட்டாரு யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோ அவர்களே நாடும் அதிகாரம் போயிருச்சு நாடு நாசமா போயிருச்சு இவ்வளவுதான் நடந்தது டாக்டர் இது என்ன நீ கொடுமது அண்ணா வரைக்கும் சரியா இருந்தது மதுவை விற்று வருகிற காசு குஸ்தரோகி கையில் இருக்கிற பெண்ணைக்கு சமம் என்று தூக்கி போட்டவர் பேரறிஞர் அண்ணா இன்னைக்கு குஷ்டருகையில் இருக்க வெண்ணையை விழுந்து விழுந்து நக்கி கொண்டிருப்பவர்கள் அந்த பெருமகனார் பேரை சொல்லி ஆட்சி செய்கிறவர்கள் தான் ஒரு அமைச்சர் நிதியமைச்சர் படிக்கிறார்கள் சட்டசபையில் நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு விற்கிற டாஸ் மார்க்கை ஐம்பதனாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் திட்டங்கள் தீட்டியுள்ளோம் எப்படி நாற்பத்தி ஆயிரம் பேரை தாலி எடுத்துருக்கோம் அதான் ஐம்பதனாயிரம் பேர் ஆகுறதுக்கே முயற்சிக்கிறோம் என்ன பொருளாதார மேதைகள் வல்லுநர்கள் கூடியிரு திட்டம் பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி வாங்க ஓடி ஆவின் பால் விற்கிறாய் மாடங்க மாடங்க ஒரு காலம் வரும் நான் மாடு வளர்ப்பேன் அரசு பணி ஆடு வளர்ப்பேன் அரசு பணி மீன் பிடிப்பேன் நானே பிடிப்பேன் என்ன எவன் தொடரான் பார்க்கிறேன் சிங்களன் நான் மீன்பிடி அந்த வேலையை அரசு பணியா மாற்றி என் மக்களுக்கு நானே படகு படகு நான் வாங்கி கொடுப்பேன் ஒரு கோடியா இந்த இது ரெண்டு கோடி வருதா மூணு கோடியா போ மீனை பிடிச்சி நீ என்ன சம்பளத்தை வாங்கிக்கலாம் இன்னும் என்ன வேணும் போ போ மீன் பிடிக்கிற சந்தை வால் விடத்துல கட்டி கொடுப்பேன் இந்த மாதிரி தூக்கி அங்க கொண்டு போ இங்க போ சீட்டி கொண்டே விருவேன் ஏன் என் நாலாவது தாய்க்குடி பரதவர்கள் நீ மீன் பிடிக்கிறனால காரண பெயர் மீனவங்கிற அவன் குடிப்பெயர் பரதவன் ஆதி குடி நான் குறவன் இரண்டாவது குடி நான் கோன் மூணாவது குடி நான் வேளாளர் நாலாவது குடி பரதவர் இதான் என் தாய்க்குடி இதுல இருந்தா உலகம் போய் கேட்டு பார்த்துக்க ஆய்வு செஞ்சு பாத்துக்க எல்லா பயிரும் எங்க இருந்து வந்தவன் தான் நான் வேளாண்மை எப்படி அரசு அரசு பணியா மாற்றுவனோ அப்படி மீன்பிடித்தலே அரசு பணியா மாற்றிடுவேன் நானே மருதம் அங்காடி குறிஞ்சி அங்காடி நெய்தல் அங்காடின்னு போட்டு கடையை போட்டு நானே விற்பேன் படித்தவர்கள் வேலை நீ இந்த ஸ்மார்டோ சுவிக்கி இதெல்லாம் போடுறீங்கள அது மாதிரி தம்பி தம்பி ஆ சொல்லுங்கம்மா வணக்கம் நெய்தல் அங்காடி ஆ அம்மா அது சொல்லுங்கம்மா அப்பா நல்லா அழகாக நல்ல மீனும்மா ஒன்றரை கிலோப்பா விருந்தாரி சரிங்கம்மா முகவரி சொல்லுங்கம்மா ஆ சரிங்கம்மா வெட்டி அழகாக அப்படி எங்கால் போட்டு அழகாக கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவான் யாருவேன் கவர்மெண்ட் எம்ப்ளாய் கவர்மெண்ட் எம்ப்ளாய் கவர்மெண்ட் எம்ப்ளாய் நீ ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்ன மோடி எப்படி கொடுப்பீங்க எப்படி கொடுப்பீங்க உன்ட்ட ஃப்ளைட்டில் சொந்தமா அதில் வேலை செஞ்சுருப்பான் தொடர் வேண்டி இருந்துச்சு அதையும் கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு எப்படி இப்போ ராணுவ வீரன்லாம் நம்மால் நினச்சிட்டு இருக்கியா கவர்மெண்ட்டுன்னு நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு ஏ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் துப்பாக்கி ஆட்ட வாங்கினேன் பீரங்கி ஆட்ட வாங்கினேன் ரபேல் போர் விமானம் ஃப்ரான்ஸ்ட்டு பீரங்கி இஸ்ரேல்கிட்ட துப்பாக்கி ரஷ்யாட்ட இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்றா வாங்கி யாரோட சண்டை ஓட்டின்னு காப்பாத்த போற பேச மாட்ட கச்சத்தீவை திருப்பி எடுப்பேன் தேர்தல் நேரத்தில் அப்படி வீரமா பேசுற நீங்க அருணாச்சல பிரதேசத்துல பதினோரு மாவட்டங்களுக்கு சிரிக்காத பதினோரு மாவட்டத்திற்கு மேல பல மலைகளுக்கு பேர் வச்சு சீனாவில் பேர் வச்சு முப்பது இடத்துக்கு மேல அவன் போர்டு வச்சுட்டு போயிட்டான் பழக வச்சுட்டு போயிட்டான் சீனா அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சீனாவுக்கு வர்றதுக்கு யாருக்கும் பாஸ்போர்ட் விசா தேவையில்லை ஓ நாடு அருணாச்சலம் ஏ நாடு வான்ட்டான் ஏன் அந்த வாய்ஸ் வாய்ஸ் ஒண்ணு காணும் ஏன் அமைதியா இருக்கிய ஆசாத் காஷ்மீரை மீட்போம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் கட்சத்தை மீட்போம் அருணாச்சல பிரதேசம் ஒரு தடவை சொல்லுங்களேன் ஏன் உண்மையிலேயே ராணுவம் வச்சிருக்காம நீ ஆள் இப்படி யோசிச்சு இந்திய ராணுவ வீரன் எல்லையில் கழுத்தறுத்து கொலை செய்தி வந்தது இல்ல அப்ப அம்மா சுஷ்மா சிவராஜ் பாதுகாப்புத்துறை அமைச்சு அமைச்சி அறுத்து எப்படி கொண்டா எங்க எங்கால கையில துப்பாக்கி இருக்கும்ல ஏன் சுடல துப்பாக்கி இருந்தது ஒரு பெட்டி இருந்தது அதுல தோட்டா இல்ல அவன் அது எதிரி வந்தான் எதிரினை தாக்குது இல்லாம சும்மா நின்று துப்பாக்கி வச்சு எதுகடா ஒரு தோட்டா வீணாக்கணும் கத்தி வச்சு கழுத்தறுத்து போட்டு போயிட்டான் எவனாவது மறுத்துறா இப்படி நான் இறங்கி அறுநூறு பேரு சொல்லிருப்பான் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க இதுதான் உண்மை இந்த நாட்டை காக்கணும் நாட்டு மக்களை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாமளே வலிமை மிக்க அரசியலா மாறிடணும் மாசத்து சொல்றாம்பார் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை அப்ப மக்களுக்கான படையாக நீ மாறு கருவி ஏந்தாத கருத்தியல் புரட்சி படை ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் ஏந்திய படை சீருடை அணியாது துப்பாக்கி தூக்காத மக்கள் ராணுவமாக தமிழ் தேசியன மக்கள் மாறணும் இல்லைன்னா முடிஞ்சிடும் ஒன்றரை கோடி இந்தியன் மறுபடி பிஜேபி இருந்தால் ஒன்றரை கோடி இந்தியன் மூணு கோடி நாங்கள் வன்னியர் பெரிய சாதி கவுண்டர் பெரிய சாதி தேவர் பெரிய சாதினா அவன் தூக்கி போட்டு ஒரே மீதா மீத்து போயிட்டே இருப்பான் மூணு கோடி பேர் வந்துவிட்டான் அவன் இடத்திலே அவனுக்கு வாழ்க்கை கொடு வாழ இடங்கொடு அவனுக்கு வேலை கொடு ஆனால் வாக்குரிமை கொடுத்தாய் அரசியல் போகும் அதிகார போகும் நீ நிலமற்ற அடிமையாவாய் அடித்துல நமக்கு நடந்திருக்கு நாளைக்கு இங்க நடக்கும் எச்சரிச்சு இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் என் மேல நம்பிக்கை இருந்தா எனக்கு ஓட்டு போடு இல்லைன்னா என்னை விட்டு நான் வந்து இந்த ஊர் எல்லையில் நின்று ஐயனார் மாதிரி பெரிய அருவாலோட நின்று என் மண்ணை மக்களை பாதுகாப்பேன் என்கிற நம்பிக்கை இருந்தால் என் தலைவன் பிரபாகரன் இருக்கிற வரை சீனா யாராவது சொல்லு வந்தானா இல்ல அப்போ எல்லை சாமி மாறி இருந்து காத்தவண்டா என் தலைவன் பிரபாகரன் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காட்டை எல்லை சாமி போல காவல்காரனாக எங்கள் ஐயா வீரப்பன் அதனாலதான் அவன் வனக்காவலன் பிரபாகரன் இனக்காவலன் என்று நாங்கள் அழைப்பதற்கு அப்படி உங்கள் மகன் இந்த நிலத்தை நிலத்தின் வளத்தை மண்ணை மக்களின் நலத்தை காப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள் தென்சென்னையிலே போட்டியிடுகிற அன்பு தாய் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு முனைவர் கல்லூரி பேராசிரியர் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே எங்கள் தான் நான் வேட்பாளராக நிறுத்தினேன் பணி ஓய்வு கிடைக்கல பணி ஓய்வு பெற்ற பிறகு இப்ப நிறுத்திங்க அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் ஆக சிறந்த அறிவார்ந்த சமூகமாக உருவாக்க துடிக்கிற பெருமகளுக்கு நீங்கள் கொடுங்கள் அடுத்து என் தம்பி மத்திய சென்னையில் நிற்கிற கார்த்திகை மருத்துவர் சிறந்த ஆற்றலாளன் திறன்மிக்க இளைஞன் அவனுக்கு இதே மைச்சினத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங் கண்டு கலங்கி நிற்காத உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி ஏ உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யார் யாருக்கோ ஓட்டா போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த நில மாற நான் வேற என்ன கூற இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறையே ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உலக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் விலவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு பாடுபட்ட ஏலசனம் பரிதவச்சி வச்சு நிக்கலாச்சு இந்த நில மாற நான் வேற என்ன கூற இந்த மாற நான் வேற என்ன ஏ ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற அக்கா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் ஒளி வாங்கி உழைக்கும் மக்கள் சின்ன ஒளி வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு நாட்டு மக்களின் நன்மைக்கு நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக் மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்கள் உயிருக்கு நீ உறவுகளே புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாகவும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்